நான் தூரத்தை இந்த காட்டின மாதாண்ட சுருவம் போட் போகிற வேகத்துக்கு தண்ணி அடிச்சு தண்ணி அடிச்சு கோயிலுக்கு பின்னாலே காட்டுக்குள்ள ஒரு வீடு ஒன்று இருக்குது. இதில் பாருங்க தேங்காய்கள் எல்லாம் இருக்குது. செருப்பு போட்டு நடக்கிறோம் இல்லை
ஓ, செருப்பு போட்டாலும் அது வந்து செருப்புக்கு மேலாலேயும் ஏறும்.
இங்கே மண்ணரிப்பை பாருங்க என்ன மாதிரி நிகழ்ந்திருக்குன்னு.
இந்த
வணக்கம் வணக்கம் பரவாயில்ல வணக்கம் பரவாயில்ல நாங்கள் என்னப்பா ஆ வணக்கம் பரவாயில்ல நாங்கள் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் குறிப்பாக பருத்து தீவில் நிற்கிறோம்.
ஓகே, வணக்கம் வணக்கம் வரவாளே.
என்ன
அதாவது பருத்தி தீவு, அதாவது இங்கே வந்து முதல் வந்து பருத்தி செய்கிறதுக்காக வந்து இந்த பருத்தி தீவு வந்து இதுக்கு பேர் வந்திருக்கு. நீங்கள் சொல்லுங்க உங்கள் கதையில்.
அதாவது வேற லெவலில் இருக்க போது இன்றைக்கு நைட் பார்த்தீங்கன்னா ஒரு கோயிலில் தீவில் உள்ள கோயில் ஒன்றில் பார்த்தீங்கன்னா பெருநாடக போகுது. என்ன நரியம்பட்டிய தீவு, என்ன நரியம்பட்டிய தீவு அந்த அப்போ நரியான்பட்டியா நெறியா நெ நெறியான்பட்டியா ஆ sorry sorry guys sorry cool cool cool.
நெறிய இல்லை இல்லை நெறியான்பட்டி தீவு, நெறியான்பட்டி தீவு நே Okay,
Neriyanpatti தீவில் பார்த்தீங்கன்னா இங்கே என்ன பார்த்தீங்கன்னா பெருநாள் நடக்க போது இங்கே பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொண்டிருக்காங்க.
பெருநாள் நடக்க போகுது.
அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த இடையில பார்த்தீங்கன்னா இந்த பருத்தி தீவை பார்ப்போம்னு சொல்லி வந்து நாங்களே இந்த யாழ்ப்பாணத்துலேருந்து வெளிக்கிட்டு வேலைக்கு வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இங்கே நெருஞ்சிமுனை வந்து தொடர்ந்து பருத்தி தீவில் வந்து நிற்கிறோம்.
வந்து
என்ன இங்கே பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இந்த இடம் இருக்குது. உண்மையாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வழியாக பார்க்கணும். இந்த டூரிஸ்ட் பிளேஸ்லாம் ஆக்கினா வேறு லெவலில் இருக்குது தெரியுமோ. அவ்வளோத்துக்கு காத்தா இருக்குது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அமைதியாக இருக்குது. சுற்றியில பார்த்தீங்கன்னா நல்ல மணல் மண்ணுகள், என்ன மணல் மண் மற்ற சிற்பிகள் எல்லாம் இருக்குது.
ஃபன்னாக இருக்குது.
வேறு லெவலில் இருக்குது உண்மையாக இந்த இடம். நீங்கள் அந்த வீடியோ பாருங்க, சோ குட்டி வீடியோ தான் போடுவேன். ஆனால் பார்த்தீங்கன்னா மினக்கட்டு பாருங்க,
இப்போ நீ அதை விட இங்கே அந்த ஃப்ரெண்ட்ஸாக வந்து சமைச்சு சாப்பிட்டு ஃபன் பண்ண ஒரு சட்டப்படி இடம்.
ஓ வேறு லெவலில் பக்காவாக இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா மெலிஞ்சிமுனைக்கு வந்தீங்கன்னா நிறைய படிகள் இருக்காங்க. அவங்கள்ட்ட கேட்டீங்கன்னு சொன்னால் உங்களை இங்கே கூட்டி கொண்டு வருவாங்க. நீங்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வழியாக ஃபன் பண்ணிட்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் சாரி அது மட்டும் இல்லாமல் எங்களோட சப்ஸ்கிரைபர்ஸோட நாங்கள் கதைக்கு வரோம்.
ஓ
என்ன நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீடியோ கமெண்ட் பண்ணியிருக்கிறீங்க. ஜஸ்மேன் டயஸ் பார்த்தீங்கன்னா சூப்பர் வீடியோன்னு சொல்லி போடுறீங்க. உண்மையாக அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நிறைய கிழமை வீடியோஸ் இடம் எங்களை கமெண்ட்ஸ் வர குறைவு.
கமெண்ட்ஸ் வர்றது குறைவு.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சூப்பர் வீடியோ அதுன்னு சொல்லி நிறைய கமெண்ட்ஸ் பண்ணியிருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நாரந்தனை ஓல்ட் போஸ்ட் ஆஃபீஸ் போங்கன்னு சொல்லி ரூபன் அண்ணா போட்டிருக்கீங்க. கட்டாயம் பார்த்தீங்கன்னா அந்த போன வீடியோன்னு சொன்னால் நாங்கள் திடீர்னு தான் இங்கே பருத்தீவுக்கு வந்து நாங்கள் என்ன ஓ நாங்கள் உண்மையாக பார்த்தீங்கன்னா நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸ் கார்டு வச்சுருங்க.
திடீரென்று தான் பிளான் பண்ணி வந்தது.
அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அங்காள பக்கம் ஏன்னா நாரந்தனையில் கிழக்கு ரோட்டு இதை ஒன்று காட்டு சொன்னீங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா காட்டுறது தான் இருந்து நாங்கள். ஆனால் திடீர்னு தான் இந்த கோயிலுக்கு வரணும்னு சொல்லிட்டு வந்து நாங்கள். ஏன்னா இந்த ஊர் மக்கள் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வீடியோ எடுங்க சொல்லி முதல்ல சொல்லியிருந்தவே என்ன தம்பி இது இது வருது அந்த வீடியோ எடுக்க வருவீங்களா சொல்லி கேட்டிருந்தவையல். அப்போ அதால் பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டோம். என்ன அது மட்டும் இல்லாமல் ரியான்டோன் பார்த்தீங்கன்னா மெசேஜ் பண்ணியிருக்கார்.
பார்த்தும்
எனது அம்மா கரம்பன் சண்முகநாதன் மகாவித்யாலயத்தில் படிப்பித்த போது சிறு வயதில் அவருடன் சென்ற ஞாபகங்கள் உண்டு. உண்மையாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஞாபகங்களை எல்லாம் மீட்டு பார்த்துக்கணுங்க. உண்மையாக பார்த்தீங்கன்னா அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சரியான சந்தோஷம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களை காட்டு சொல்லி இருக்கிறீங்க. கட்டாயம் பார்த்தீங்கன்னா அடுத்தது பதிவுகளில் நிறைய இடங்களை நான் உங்களுக்கு காட்டுவோம். நீங்கள் தொடர்ந்து அந்த வீடியோக்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, நாங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இந்த பருத்து பருத்தி பார்க்க போனால் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறீங்க.
வீடியோக்குள்ளே போகலாம்.
உண்மையாக மனதுக்கு அவ்வளோ வருத்தமாக இருக்கு. ஏன்டா நிறைய கிழமை நாங்கள் நிறைய ஆயிரத்துக்கிட்ட வீடியோ போட்டால் சப்ஸ்கிரைபர்ஸ் பார்த்தீங்கன்னா சரி நான் குறைவாக இருக்குது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண no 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 guys சொல்கிறத கேட்காங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணாங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வீடியோ பாருங்க, உங்களோட ஆதரவை தாங்க. லண்டன்ல இருந்து பார்க்குறீங்க, அது மட்டும் இல்லாமல் கனடால இருந்து பார்க்குறீங்க. உண்மையாக பார்த்தீங்கன்னா அவ்வளோத்துக்கு ஃபேமஸ் ஆகி கொண்டு வரோம் சொல்லி சந்தோஷமா இருக்கு. என்ன வெளிநாடுகளில் இருந்து எங்களோட வீடியோ மினக்கட்டு ஐயோ
சந்தோஷமா இருக்கு.
எங்களோட வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. ஏன்டா நேரத்தை மிச்சப்படுத்தி எங்களோட வீடியோ பார்த்தீங்கன்னா ஆறு தான் இந்த பார்க்குறது சந்தோஷமா இருக்குது. நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி வீடியோ போகிறோம்னு சொல்லும்போது எங்களுக்கு வந்து பெருமையாக இருக்குது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தை வேலனை, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நாரந்தனை, சரவணை, அப்படி பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களை பார்த்தீங்கன்னா சுற்றி காட்டிக்கணும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நிறைய இன்னும் நிறைய இடங்களை காட்டுறதுக்கு இருக்கிறோம். தொடர்ந்து நீங்கள் உங்களோட ஆதரவை தாங்க. நாங்கள் கட்டாயம் பார்த்தீங்கன்னா உங்களோட நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்க, உங்களுக்கு எந்த இடங்களை காட்டணும், எந்தெந்த லொக்கேஷனுக்கு போகணும் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. கட்டாயம் பார்த்தீங்கன்னா நிறைய கமெண்ட்ஸ் நீங்கள் பண்ணியிருக்கீங்களா பார்த்துனா தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோக்குள்ள அந்த இடங்களை நான் காட்டிக்கொள்கிறேன்.
இப்படித்தான் கதைப்பினு சும்மா குழம்பு
No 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 guys, நான் கட்டாயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடங்களை நான் காட்டுவேன். நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாமா?
சரி, வீடியோக்களை வீடியோக்களை போலாமா?
பார்க்க
தான் வேலனை சந்தி பாருங்க, இந்த பெட்ரோல் சென்டர் இருக்குது. தொடர்ந்து இங்கால ஆட்டோ பார்க்கிங் எல்லாம் இருக்குது பாருங்க. இங்கே கொமர்ஷியல் பேங்க் இதான் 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 கொமர்ஷியல் பேங்க். தொடர்ந்து நாங்கள் பேங்குக்கு போயிட்டு போவோமா? இந்த இருக்கு சைட்டில் இருக்கு. இதில் கொமர்ஷியல் பேங்க் இருக்குது. போய் காசு எடுத்துக்கொண்டு தான் போக போகிறோமா? தொடர்ந்து நாங்கள் கரமனால போய் கொண்டிருக்கிறோம். பாருங்க, பவுசர் எல்லாம் ஓடி தெரியுது. ஸ்கூல் ஒன்று இருக்குது. நான் முதல் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதுதான் கரமனில் உள்ள மிக பிரம்மாண்டமான சர்ச் பாருங்க. நான் நினைக்கிறேன் இந்த ஊருக்குள்ளே இதுதான் மிகப்பெரிய சர்ச்சாக இருக்கும்னு சொல்லி. தொடர்ந்து நாங்கள் இதால் இடக்கை பக்கம் திரும்பி தான் போகணும். நாங்கள் போகிற வழியே பாருங்க, எவ்வளோத்துக்கு அழகாக இருக்குன்னு. நிறைய பறவைகள் எல்லாம் நிற்குது எங்களை பக்கங்களில். தொடர்ந்து இதில் கிறிஸ்தவர்கள்ட மயானம் பெறுது. இதால் தான் திரும்பி போகணும் கைஸ். இந்த சந்தியா தான் இப்போ திரும்ப போகிறோமா பாருங்கோ. இப்போ தொடர்ந்து நேராக போகத்தான் இருக்கு. நேராக போகிற நாலு சந்தி வரும். அதால் இடக்கை பக்கம் திரும்பி போனால் நாங்கள் போக வேண்டிய இடம் வந்துருமா. இப்போ நாங்கள் நெருஞ்சி முனை நிற்கிறோம். நெருஞ்சி முனையில் தான் நம்ம பைக்கை விட்டுட்டு போகிறோம். நரியம்பட்டியை கூட்டிக் கொண்டு போன சிநேகங்கள்லாம் இன்றைக்கு எங்களை கூட்டிக் கொண்டு போக போயினா தொடர்ந்து போயிட்டு நான் உங்களுக்கு இடங்களை காட்டுற என்னமா இருக்குன்னு சொல்லி பாருங்கவா. காய்ஸ், நாங்கள் பார்த்தீங்கன்னா போட்டில் ஏறிட்டா அவங்க கேப்டன் பார்த்தீங்கன்னா இவர் தான் பாருங்க. ஆளை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் இன்றைக்கு எங்களை பார்த்தீங்கன்னா பருத்தி தீவுக்கு கூட்டிக் கொண்டு போகிறேன். இங்கே மழை தொடங்கிட்டு சரி, இன்றைக்கு இங்கே மழையும் பெய்ய தொடங்கிட்டு இன்றைக்கு என்ன செய்ய போறோம்னு சொல்லி தெரியல.
மழை பெய்ய தொடங்கிட்டு.
பேக் எல்லாம் பார்த்தீங்கன்னா கீழே தான் இருக்குதா. சோ சேட்.
நாங்கள் பயணத்தை ஆரம்பிச்சதுக்கு நாங்கள் பயணத்தை ஆரம்பிச்சது மழைக்கு தேவை.
வரவேற்குது மழை பார்த்தீங்கன்னா இப்போ எங்களை வரவேற்குது.
இப்போ மழை வந்து மழை பண்ணிருக்கு. பயணம் எப்படி இருக்க போன்றதுதான் தெரியல.
நண்பர்களோட தான் இன்றைக்கு போக போகிறோமா. இன்றைக்கு வேறு லெவலில் பண்ண இருக்கு பாருங்க.
மழைக்குள்ளதான் சாதகமாக போகிறது தெரியல. வாங்க தொடர்ச்சியா
மழைக்குள்ள இன்றைக்கு மைக்கெல்லாம் நனைஞ்சு நாசமாகுதோ தெரியாது. சரி பரவாயில்ல. ஆனால் நீங்கள் கட்டாயம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக். ஓ my God, உண்மையாக வேற லெவல் பயணம். போட் சீறி கொண்டு போகுது காய்ஸ்.
ஓகே, வந்த போட்டில் மண்ணெண்ணெய் முடிஞ்சா நம்ம கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம்.
இப்போ இப்போ மண்ணெண்ணெய் முடிஞ்சது அதில் பார்த்தீங்கன்னா இப்போ மண்ணெண்ணெய் திரும்பி ஃபில் பண்ணி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா போக போகிறேன்.
மண்ணெண்ணெய் விடும்.
பின்னால் வந்தாக்கள் பார்த்தீங்கன்னா நனைஞ்சிட்டினா போட் வந்த வேகத்தை பார்க்கணும், கூவி கொண்டு தெரியுமோ. தொடர்ந்து மண்ணெண்ணெய் அடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா வெளிக்கிட்டாச்சு. இங்கே இந்த பார்க்கக்குள்ள நயினாதீவு அனலைதீவு எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியுது. நிறைய தீவுகள் இருக்குது. சுற்றி வர பார்த்தீங்கன்னா தீவுகள் தான் வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா இருக்குது, வேறு லெவலில் ஃபன்னாக இருக்குது. பின்னால் எங்களோட வந்தாக்கள் பார்த்தீங்கன்னா சரியா நனைஞ்சிட்டினா போட் போகிற வேகத்துக்கு தண்ணி அடிச்சு தண்ணி அடிச்சு ஆக நனைஞ்சிட்டு இருபத்தஞ்சு ஹோர்ஸ் பவர் இன்ஜின். அதான் இந்த வேகம். அன்னைக்கெல்லாம் போனது பதினஞ்சு ஹோர்ஸ் பவர், இது பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு ஹோர்ஸ் பவர். இதில் தீவு தெரியும் பாருங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா எழுவ தீவு. இப்படி நாங்கள் நேராக பார்த்தோம்னா இதில் பருத்து தீவு தெரியும். கிட்ட வந்துட்டோம். இல்லை மாதாண்ட உருவசிலை இருக்கிற காணக்கூடிய மாதிரி இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா சர்ச் கூட இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய தென்னைகள் இருக்கிற காணலாம். உண்மையாக பார்த்தீங்கன்னா பச்சை பசையிலேருந்து இந்த தீவு இருக்கிற காணக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. ஒரு மாதிரி கரைக்கு வந்தாச்சு. இடத்தை பாருங்க என்னமா இருக்குன்னு சொல்லி. நான் தூரத்தை இந்த காட்டின மாதாண்ட சுருவம் பார்த்தீங்கன்னா இதுதான். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பின்னால் சர்ச்சும் இருக்குது. வேறு லெவல் பிளேஸ். இதில் பாருங்க தேங்காய்கள் எல்லாம் இருக்குது. இதில் மாதா கோயில் ஒன்று இருக்குது. நான் உள்ளுக்கு கொண்டு போய் உங்களுக்கு காட்டிக்கொள்றேன் கோயில் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பாருங்க. கடலுக்கு நடுவில் ஒரு தீவு ஒன்று. அந்த தீவில் பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் பாருங்க, உலகத்துக்கு அழகான கோயில்னு சொல்லி. இந்த இடம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நிறைய தென்னைகள் நிற்கிற காணக்கூடிய மாதிரி இருக்குது. முழுக்க முழுக்க தென்னைகள் தான், தென்னந்தோப்பு மாதிரி இருக்குது பாருங்க. மாதா போய் பார்க்கலாம். இல்லை மாதா வீட்டிற்கு காணக்கூடிய மாதிரி இருக்குது. மேலே ஜேசுவை சிலுவையில் அரைஞ்ச அந்த உருவ சிலை பார்த்தீங்கன்னா இதில் இருக்குது பாருங்க. சரி, நாங்கள் தொடர்ந்து போகலாம். இந்த கரையை பாருங்க, உலகத்துக்கு அழகாக இருக்குன்னு சொல்லி. இங்கே பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்கிற ஆட்கள் எல்லாம் வந்து தங்கி நின்று மீன் பிடிச்சிட்டு எல்லாம் போகிற இந்த தீவில். இதில் பார்த்தீங்கன்னா பூவரசு மரம் நிற்கிற காணக்கூடிய மாதிரி இருக்குது. உண்மையிலேயே அவ்வளோத்துக்கு அழகான தீவு. அதில் உங்களுக்கு பார்க்கும்போதையும் வெற வழியில உங்களுக்கு காட்டிட்டு அந்த எழுவ தீவு இருக்குது. தொடர்ந்து இது என்ன தீவு? இங்கால புங்குடு தீவா? இங்கேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு புங்குடு தீவு கூட தெரியும். இந்த கேமராக்குள்ள சூமில் என்னபடியாக உங்களுக்கு தெரியுதோ தெரியும். அங்கே பார்த்தீங்கன்னா புங்குடு தீவு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா எழுவ தீவு இருக்குது. கோயிலுக்கு பின்னாலே காட்டுக்குள்ள ஒரு வீடு ஒன்று இருக்குது. கொண்டு போய் காட்டுறேன்னு உங்களுக்கு. சுற்றி வர பாருங்க காடு. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு வீடு ஒன்று இருக்குது. ரெண்டு ரூம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஹோலும் இருக்குது இந்த வீட்டுக்கு. உள்ளுக்கு ஒரு ஹோல் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா வெளியாலையும் இன்னொரு ஹோல் ஒன்று இருக்குது. இதில் ஆட்கள் வந்து சமைச்சலாம் சாப்பிட்டுருக்கணும். ஜன்னல் எல்லாம் பாருங்க, நல்ல பெரிய வீடு ஒன்று தான், பரவாயில்ல. எல்லாம் படகுலாம் கொண்டு வந்திருப்பேன் இந்த கல்லுகள் மண்ணுகள் எல்லாம்.
இது வந்து தொழிலுக்கு வந்தது வந்தாக்கள், அடுத்து அந்த அந்த கோயில் பொறுப்பான ஆக்கள், அடுத்து இந்த பழைய ஆக்கள் அவங்கள வந்து கட்டி இதெல்லாம் உயர்த்தி போட்டு இப்போ அந்த பிரச்சனைகள் அதுகளோட கொஞ்சம் விலத்திட்டாங்க.
ஆ ஆஹா அந்த சண்டையோட இடம்பெயர்ந்து போக.
சண்டைகளோட சனமெல்லாம் வந்து இடங்கள் அதை பெருந்ததோட மாறிட்டாங்க.
ஆஹா. எந்த காலம் போய் கட்டினவைய?
இது வந்து நாங்கள் பிறக்காத நான் நான்லாம் பிறக்காத காலத்தில் இந்த வீடு வந்து கட்டி
ஆஹா. முந்தைய கட்டி இல்லை என்ன?
ரெண்டாயிரத்துக்கு மேலே ரெண்டாயிரம் ஆண்டுக்கு மேலே கட்டி போட்டீங்க.
அதெல்லாம் அது இப்போயெல்லாம் கட்டிட்டாங்க. வந்து அதுக்கு மேலால வந்து இந்த பூச்சி பூசி கல்லுகள் வந்து கட்டி இங்கே தென் தென்னம்புள்ளியெல்லாம் வளர்க்கறதுக்கு சரியாக கஷ்டப்பட்டுருப்பாங்க.
ஆஹா.
ஏன்னா தண்ணி அதுகள் இல்லை தானே தீவில்.
ஆ ஆ ஆ. ஓ ஓ ஓ.
அப்போ வேறு தீவில் வந்து தண்ணி வேறு தீவில் வந்து தண்ணிகள் எடுத்து அதுலேருந்து ஆடுகள் எல்லாம் வளர்த்தாங்க. இங்கே நிறைய நிறைய ஆடுகள் எல்லாம் வளர்த்து
ஆஹா.
ஆடு கடிக்க மாட்டேன் கேள்விப்பட்டிருக்கேன்.
இங்க ஆடு கடிக்குமாமா?
அதெல்லாம் அது சில பேருக்கு அப்படி நடந்திருக்கு. பட் எங்களுக்கு தெரியாது. அது நான் வந்த காலத்துல எல்லாம் இல்லை. மற்றபடி வேறு இதுகள்லாம் இருந்திருக்கு. அங்காலையெல்லாம் நல்ல
படகுல இந்த மண்ணு கல்லுகளை கொண்டு வரது கஷ்டமே.
சரியான கஷ்டம். அந்த காலத்துல எல்லாம் போட்டுகள் இன்ஜின்கள் இல்லை தானே.
ஓ ஓ ஓ.
அப்போ கொஞ்சம் கஷ்டம் தானே. பாயில் வந்து பாய் இழுத்து தான் வருவாங்க, பாய் மரப்படகு.
பாய்மரப்படகு.
அதுக்கு மேலே இந்த பூச்சிகள் பூசி கல்லுகள் பூசி.
ஆலமரத்தில் பார்த்தீங்கன்னா ஊஞ்சல் ஒன்று கட்டி வச்சுக்கிறேன் பாருங்க. இந்த ஈச்ச மரம் என்ன மாதிரி?
இது வந்தன்னா இப்போ வந்து குருத்து விட்டுருக்கு, குருத்து விட்டுருக்கு.
இது எப்போ காய்க்கும்? ஆ ஆ.
நீ சோளம் முழம்பு இல்லை, அந்த காற்றுக்கு வந்து இந்த காற்றுல உப்பு உப் உப்புத்தன்மைக்கு வந்து காய்ச்சி தான் அது பழமாகுறது.
ஓ. ஆஹா.
சோளத்துக்கு தான் நீ இந்த பழத்தை நாம் ஓ சாப்பிடலாம்.
சாப்பிடல.
எங்களை
ஓகே ஓகே.
இது இப்போ குருத்து விட்டுருக்கு
ஈச்ச மரம் இல்லையா?
ஆஹா.
ஈச்ச மரம் இல்லை.
என்ன மீன்பிடி தொழிலாளர்கள்
ஈச்சங்க. இது வந்து தீவில் வந்து தொழிலுக்கு போகிற ஆட்கள் வந்து இங்கே வந்து தங்குவாங்க. இப்போ வந்து இரவில் நைட்டில் வந்து தங்கி போட்டு விடிய வந்து வலையை ஏற்றிட்டு போகிறதுக்கு அதுக்கு உதவும். மற்ற கோயில் இருக்குது, கோயிலில் ஆட்கள் வந்து நின்று சும்மா சாப்பிட்டு எடுக்கிற மாதிரி இருக்குது. வேறு ஒன்றுக்கா மற்றபடி வேறு ஒருத்தரும் பெருசாக இங்கே வார இல்லை, சும்மா ஒரு தனி தீவாக இருக்குது.
மற்ற ஒன்றும் பாறையில் வேறு சுற்றுலா பயணிகளோட வருகை இப்போ எப்படி இருக்கு?
சுற்றுலா பயணிகள் இது வந்து பெருசாக அறிமுகமாகாத ஒரு தீவு.
உண்மைதானோ?
பருத்தி வந்து பெருசாக அறிமுகமாக எழுபது அனலை சொல்லலாம், அது அங்கங்கே போயிடுவாங்க. பருத்தி வந்து அதுக்கு நடுவே இருக்கிற தீவு வந்து பெருசாக அறிமுகமாக இல்லை ஒருத்தருக்கு. இனி அனித்தான் நீங்கள் வந்துக்கிறீங்க, நீ அனித்தான் அறிமுகமாகும்.
அப்போ அப்படியே சுற்றுலா பயணிகள் இந்த இடத்துக்கு வந்து பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். இப்போ நீங்கள் மெலிஞ்சி முனையை சேர்ந்தேன்னு சொன்னால் இதுல இருந்து வர கிட்ட என்ன கிட்ட அப்படின்னு சொன்னால் உங்கள்கிட்ட நீங்கள் எந்த மாதிரியான சேவையை அவையில செய்யலும்?
ஓ மெலிஞ்சு மெலிந்து வர கிட்ட. ஓ நாங்கள் வந்து ஓ அவை படகு சேவையில் வந்து அவையில கூட்டிகிட்டு வர்றது, அனுசரிக்கிறது, கொண்டு விடுறது எல்லாம் நாங்கள் செய்வோம்.
படகு சேவையில் அதில் செய்வீங்களா?
இங்கே வந்தோன்னா இப்போ வேறு தீவுகளை பார்த்தீங்கன்னா கேகேஎஸ் அங்கால ப பலாலி கேகேஎஸ் இருக்கல்லோ, அங்கால பக்கம் வந்து பெருசாக அந்த சங்குகள் ஊரியல் அதுகளில்.
ஓ. ஆமாம். ஆஹா.
இஞ்சால இந்த பருத்தீவு மெலிஞ்சி முனை நிறையா முடி அப்படி தீவுகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் முள்ளுச்சங்கு வந்து சங்கு முள்ளன்னு சொல்லுவாங்க.
ஆஹா.
முள்ளுச்சங்குனா நாங்கள் சொல்கிறது முள்ளுச்சங்கு வந்து இங்கே கூடுதலாக இருக்கும். அது வந்து ஏறிச்சண்டா அது வந்து பெரிய ஒரு பாதிப்பான சங்கு வந்து இங்கே கூடுதல்.
செருப்பு போட்டு நடக்கிறா இல்லை என்ன?
ஆ ஓ செருப்பு போட்டாலும் அது வந்து செருப்புக்கு மேலாலேயும் ஏறும்.
செருப்பு போட்டு நடக்கிறா இல்லை என்ன? ஆஹா.
அப்படி ஒரு சா
நல்ல வியூ வேணும் இங்கால.
ஓ
பாருங்க சின்னமாக இருக்குன்னு சொல்லி வியூ உண்மையாக பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கு.
இந்த கொக்குகள் இருக்குல்ல, அங்கே போய் எடுத்தால் மணியாக இருக்கு.
அப்போ நீங்கள் இங்கால பக்கம் எவ்வளோ காலமாக வாரீங்க?
நாங்கள் வந்தோன்னா இங்கே இந்த இங்கெல்லாம் இல்லை, புங்குடுதீவு இங்கெல்லாம் பக்கம்தான் தொழிலுக்கு வாடுறது.
ஆ ஆ ஆ ஆ
அடி வேலை நண்டு வேலைகளுக்கு வந்தால் இப்படி இங்கே பருத்தியில் வந்து தங்கி தங்கி போகிற மாதிரி வசதியெல்லாம் இருக்கும் எங்களுக்கு. இது இருக்கிறதால தீவு.
ஆஹா. இங்கே வாரத்துக்கு கிட்டத்தட்ட எத்தனை லிட்டர் மண்ணெண்ணெய் பிடிக்கும் உங்களுக்கு?
இங்கே நாங்கள் வர இப்படி அப்போ இன்ஜினை பொறுத்து இருபத்தஞ்சுன்னு சொன்னால் எப்படியும் ஒரு அஞ்சு லிட்டர் மண்ணெண்ணெய் இங்கே வர பிடிக்கும், போக அஞ்சு லிட்டர் மண்ணெண்ணெய் பத்து லிட்டர் பிடிக்கும்.
போட் இன்ஜினை பொறுத்து அப்படியா? ஆ ஆஹா.
இப்போ நைன் பாயிண்ட் எட்டு கோசன்டேக்கில் வந்து ஒரு ஆறு லிட்டர் மண்ணெண்ணையோட முடிஞ்சிடும் வந்து போகிற செலவு.
ஆ ஆ ஓகே ஓகே, நல்ல வியூ. இங்கே இது என்ன தீவு இங்கால?
இது வந்து அனலைதீவு.
அனல தீவு என்ன இங்கால?
ஓ அனலைதீவு ஜெட் அந்த ஜெட்டி அடி இது அனலைதீவு இங்கே.
ஆ, அனலைதீவு கிட்ட தான் நிற்கிறோமா அப்போ?
ஓ அனலைதீவு இங்கே எழுவதீவு நடுவே தான் பருத்தி இருக்கு. இது இவ்வளவு ஃபுல்லாக அனலைதீவு.
ஆஹா. இங்கால அனல தீவு, அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இங்கால எழுவ தீவு. நாங்கள் நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா பருத்து தீவு. பாருங்க, கொஞ்சம் வேற லெவல் லொக்கேஷனா.
இங்கால வந்து என்ன என்னன்னு சொல்லுவாங்க, வெளிக்கடல் வந்து இப்போ பெரிய அலைகள் வந்து அடிச்சு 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 அந்த தீவு வந்து சின்னனா போகுது.
ஓ ஓ ஓ ஆ, இங்கால கரை இல்லாமல் என்ன?
அதால் பரா இந்த தீவை பராமரிக்கிறவங்க இருக்கிறாங்களே, அவங்க வந்து இந்த கல்லுகள் சல்லிகள் அதுகள் போட்டாங்கன்னா இந்த தீவு வந்து கொஞ்சம் ஃபேமஸாக இருக்கும்.
ஓமோ. ஓ ஓ ஓ
இப்போ இன்னும் கொஞ்சம் தள்ளி போனோம்னு சொன்னால் அந்த இருக்கிற மணல்கள் இருக்குல்ல, அதெல்லாம் பாருங்கள், நீங்கள் உங்களோட வீடியோவில் பாருங்கள்.
ம் ஓ ஓ
இப்போ அதை வந்து பராமரிக்கிறவங்க வந்து இப்போ கல்லுகள் சல்லிகள் அதில் போட்டாங்கன்னு சொன்னால் கொஞ்சம் இந்த தீ இந்த மண்ணரிவு அதில் தடுக்கலாம்.
இந்த மண்ணரிப்பை தடுக்கலாம் என்ன?
ஏன்னு சொன்னால் இது இப்போ பெரிய அலைகள் வந்து காற்று கடல்கள் வந்தாங்கன்னு சொன்னால் இந்த தீவு ஒதுங்குது.
ம்.
இது நல்ல ஒரு தீவு, பழைய காலத்து ஆட்கள் வாழ்ந்த ஒரு தீவு இந்த தீவு.
ஓ ஓ ஓ ம். முந்தைய ஆடுகள்லாம் நின்றதாமே இங்கே?
ஓ ஆடுகள் ஆடுகள் இப்போயே நிற்கிதுண்ணா.
ஆ
ஆனால் இந்த காட்டுக்கு நடுவே நிற்கிது, இந்த கோயிலுக்கு அங்கால நிற்கிது.
ஆஹா. ஆ ஆ
அதுக்கு வந்து சாப்பாடுகள் இப்போ கொண்டு வராக்கள் இருக்காங்களே, இந்த இலைகளோ அதுகளோ அதுகளோ திண்டு திண்டு சாப்பிட்டு சாப்பிட்டு அந்த வாழ்ந்து கொண்டே இருக்குது.
ஓ ஓ ஆஹா. இங்கே மண்ணரிப்பை பாருங்க என்ன மாதிரி நிகழ்ந்திருக்குன்னு சொல்லி.
இந்த இது இதெல்லாம் சின்னண்ணா, இதுக்கு அங்கால இருக்கு இன்னும்.
ஆ ஆ ஆ
ஓ இது இப்போ தொழிலுக்கு வராக்கள் இருக்காங்களோ அவங்களாம் இதால் தாண்டி இது இந்த அதுக்கு இதை கொஞ்சம் தாண்டி போனால் கொஞ்சம் ஆல்சம்.
ஓ, இது அனலதீவா?
ஓ இதான தீவு அண்ணா.
அப்போ அனலதீவுக்கு பக்கத்தில் நிற்கிறோமா?
ஓ ஆனதீவு பக்கத்துல நிற்கும். ஒரு குட்டி குட்டி தீவு அண்ணா இங்கால. ம்
ஆஹா. பாருங்க நாங்கள் இப்போ அனலதீவுக்கு பக்கத்தில் தான் நிற்கிறோம். போட்டில் போ போயக்குள்ளே நிறைய தூரம் போகிற மாதிரி இருக்கு. இந்த கண்ணீரமாக ட்ராவல் பண்ணுவோம்.
ஓ நிறைய ஓ கன நேரமாக இருக்கு.
நீங்கள் குயிக்காக கூட்டிகிட்டு வந்தீங்க இங்கே.
ம்
என்ன இவரோட தான் வந்துடுறாங்களே எங்களோட கேப்டன், கேப்டன் கேப்டனை. எங்களோட ஹார்டு என்ன ஃபுல்லாக ஈச்ச மரங்கள்லாம் நிற்குது என்ன?
ஓ இது இது இதெல்லாம் நல்ல தீவு அண்ணா. இது ஒரு ஒரு தொழிலாளிகள் வந்து தங்குறதுக்கு ஒரு மக்கள் வந்து நிம்மதியாக இருக்கிறதுக்கு ஒரு தீவு.
ம் ம் ம்
இந்த மூன்று மூன்று தீவு என்ன தீவுன்னு சொன்னால் எழுவதீவு, அனதீவு, பருத்தீவு, நயினாதீவு.
ம் ஓ
இந்த இந்த ஒரு மூன்று தீவும் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கிற தீவு. அடுத்த எங்களோட நிறையாம்பட்டி அதெல்லாம் ஒரு வந்து நிம்மதியாக
ஓ ஓ ஓ அந்த இயற்கையோட அந்த இயற்கை அழகுடன் கூடியது என்ன?
ஆ அது அந்த அந்த மாதிரி ஒரு தீவு தான் இந்த தீவு.
ம் ம்.
காலில் முள் இதுகள் குத்தாலோ
இதெல்லாம் வந்திருந்தா எங்களுக்கு கொஞ்சம் பழகிட்டு இந்த கடலுக்கு வந்து இறங்கி
நடந்து நடந்து பழகிட்டேன். நான் பாருங்கோ பாட்டோட தான் பாருங்க. இவர் பார்த்தீங்கன்னா வெறுங்காலோட வாரு. வேற வேற இருக்குதா இல்லை இது மட்டும்தானா?
அங்காலே நிற்கணுமென்று தோணுது, பட் போய் பார்ப்போம்.
பூவரச மரம் நிற்குது பாருங்க.
இதெல்லாம் இப்போ அந்த புயல்கள் வந்தது இல்லோ, அதோட இப்படி அடிச்சு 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 இப்படி கரையுது இந்த தீவு.
ஓ ஓ ஆஹா, இந்த தீவை காப்பாற்றணும் என்ன?
இந்த தீவை காப்பாற்றுறதுக்கு இருக்கு இருக்கிறாங்க.
கல்லுகள் அதில் போட்டு
பட் அவங்க கொஞ்சம் நோக்கம் கொள்றாங்கல்ல, கல் எல்லானே கொஞ்சம் கஷ்டம் வந்து.
ம் ஓ ஓ ஓ
இது
இந்த மட்டத்தில் இருந்து கீழே இறங்கிட்டேனே.
இல்லை இல்லை, இது ஃபுல்லாக எல்லாம் இருந்தோ நீங்கள் சொல்கிற சரி, இந்த மட்டத்தில் இருந்தது.
ஓ
பட் இந்த அலையில எல்லாம் வந்து அடிச்சு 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 போயிட்டு.
ம்
சாப்பிட்றீங்களா கள்ளிப்பழம்?
நானும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்ப்போமே. அந்த விழுந்து பழத்து பழ
சும்மா விடலாம், அந்த பொடிங்க சாப்பிடுங்க.
நான் அடுக்கு நான் அடுக்கு அடுக்கு குத்திடுங்க.
பழ பழத்துலேயே விழுந்துட்டு ஆ
ஐயோ
கள்ளிப்பழம் நாங்கள் முதல் பள்ளிக்கம் போய்க்கலாம் சாப்பிடுவோம்.
ஆ
இதுக்கு ஏன் பேர் ஒன்று இருக்கு, இதுக்கு வேற பேர் ஒன்று இருக்குது.
இது கள்ளிப்பழம் தானே? ஆனால் இது புல்ல பழுக்கையில் போல இருக்கு.
இதை வந்து உறைஞ்சி எடுக்கணும். இந்த முள் இருக்குல்ல, இந்த முள்ளுகளை வந்து
ஓ ஓ
இல்லை, அந்த முள்ளு உள்ளுக்கு வந்து ஒரு முள் ஒன்று இருக்கும், அந்த முள் எடுக்கும்
ஓ ஓ இது வந்து இந்த நாக்கில் ஒட்டிட்டேன்னு சொன்னால், குத்திட்டேன்னு சொன்னால் வந்து கஷ்டம்.
ஆஹா
எடுக்கல.
ஓகே ஓகே
ஓ கஷ்டம் இல்லை, கஷ்டம், சரியான கஷ்டம்.
ஆஹா
ஓ அதால் வந்து இதை வந்து ஒரு கல்லுலேயோ இல்லாட்டி இப்படி இப்படி நிகத்தால நிகத்தாலையெல்லாம் பிடுங்கல. அந்த பாருங்க
ம்
ஆனால் இதை பழக்கையில் போட நல்ல.
குத்து, இந்த இந்த தான் குத்திட்டு பாருங்க, அந்த அதே மாதிரி குத்தும்.
ம்
அதில் வந்து இப்போ ஒரு சின்ன கல் இந்த இப்படி ஒரு கல் எடுக்கிறோமா, எடுத்துகிட்டு இந்த இந்த இதுகளை உறைஞ்சிறது, இதில் உறைஞ்சி போட்டு இப்போ வந்து இங்கே ஓ இதுக்குள்ள
அம்மா இன்னும் இப்படி சோப்பா இருக்கவ என்ன
ஓ ஓ ஓ ஓ
ஓ இதுக்குள்ள இப்போ ஃபஸ்ட் டைம் வந்து இது இப்படி பார்க்குறோமில்லோ, இதுக்குள்ள வந்து இப்படி இந்த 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 சைட்டால் வந்து ஒரு இதே மாதிரி ஒன்று இருக்கும்னு சொல்லுவாங்க.
என்ன காயா இருக்கும் தான் நினச்சி நான். ஓ ம்
அதை வந்து நம்ம எடுக்கணும். இதை வந்து எடுத்துட்டு தான் நாங்கள் இதை சாப்பிடுவோம்.
ம் அதை எடுத்துட்டீங்களா?
ஆ ஆ
இதை வந்து ஓ இதை வந்து இப்படி எடுத்து போட்டு இப்போ நாக்கில் நாக்கணும்னா நாக்கெல்லாம் சிவத்துரும்.
ம் ம் இங்கே பாருங்க, நாங்கள் தான் இப்போ சாப்பிட்டா.
ஆ ம் இந்த நெட் மாதிரி இது வந்து ஒரு கூடைண்ணா.
ஆ
இதை வந்து நாங்கள் செய்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான், காசுக்கு வேண்டணும். இது வந்து ஒரு இதெல்லாம் இதில் வந்து ஒரு மூவாயிரம் நாலாயிரம் ரூபாய்க்கு விற்கும். இது ஓ இந்த கூடு வந்து இது வந்துன்னா ஒரு நெட்டண்ணா.
எனக்கு கூட இது என்னத்துல செய்யறது?
இது வந்து பாருங்களேன்,
இது என்ன இறால் கூட மீன் கூட
அது ரப்பர் தானே
இது வந்து ஒரு நண்டுக்கு அண்ணா வைக்கிறோம் நாங்கள்.
நண்டுக்கா?
நண்டுக்கு அடுத்து ஒரு மீனுக்கு வைக்கிறோம் நாங்கள்.
இதாட்ட கூடுது.
இது வந்து இப்போ வேறு யார்ட்டையுமே இருக்கும், காற்றுக்கு வந்து அடைஞ்சு வந்திருக்கு.
இதை நீங்கள் எடுத்துன்னு போயிடலாம்.
இது வந்து நாங்கள் எடுத்துகிட்டு போகல. என்னென்னு சொன்னால் இந்த பாருங்க ஓட்டை கிடக்கு பாருங்க, இந்த ஓ இதெல்லாம் நம்ம செய்யணும்.
ஆ இதெல்லாம் செய்யணும்.
இதெல்லாம் தேவைப்பட்டவங்க வந்து இதை எடுப்பாங்க. இது வந்து எங்களுக்கு தேவையில்லை. இது நாங்கள் வந்து வேறு தொழில் செய்கிறாங்க. இது வந்து எங்களுக்கு தேவையில்லை. ஆனால் இது செய்கிறதுக்கு சரியான கஷ்டம். இது வந்து இப்போ கல்லை கட்டி போட்டுனா கடலுக்கு இறக்கிடுவோம்.
பார்க்க தெரியுதோ. ஆ இதுக்கு நண்டு போயிடும்.
வித்தியாசம் அது.
அந்த ஓட்டை காலையா வேறு நண்டு.
ஓ இதுக்கு நண்டும் போகும் மீனும் போகும்ண்ணா.
ஆ
வெயிட்டும்
இதுக்கு வந்து
இப்போ
இல்லை பெருசா.
ஓ இதுக்கெல்லாம் மீன் உள்ளே வரும், இல்லை ஓ வெளியே போகாது.
சின்ன மீன்கள் போனால் வெளியில் போயிடும். ஆ வெளியில் போகாதுண்ணே.
நண்டு வரும், ஆனால் வெளியே போகாது. ஆனால் அப்படி நண்டுகள் மீன்கள் விற்றா அப்படியும் ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம்.
பின்னால் போகிற பின்னால் வர
உள்ளுக்கு வேம்பெல்லாம் நிற்குது.
ஆரம்பத்திலே முள்ளு குத்து.
முள்ளு தானே.
இதுக்குள்ளாதான் போக போகிறோமா பாருங்க என்னமா இடம்னு சொல்லி அதில் போகிறது சின்ன வேலை இல்லை.
நானும் டிடி ஒரு காட்டுக்கு போனாங்க, ஞாபகம் இருக்கு, முள்ளு காட்டுக்கு.
அண்டைக்கு இது சரியான உள்ள ஐயா.
போல நான் இதுக்குள்ள போயிடலாம். அம்மா அங்கே கையில் கிரிச்சு.
சும்மா ஒரு
இந்த நீ வாண்ணா, வா வா.
எல்லாமே முள்ளு.
உள்ள வாழையில இங்கே வந்து
இந்த கதையை ஆடு வந்து
இதால் சரியான முள்ளாக இருக்குது.
ஆடுகள் நிற்கிறேன்னு சொல்கிறேன். ஆனால் இப்போ ஆடு இருக்கிறது இல்லையா?
போய் வரதே சரியான கஷ்டம். என்ன
ஆடு எல்லாத்தையும் கொண்டுட்டாங்க.
முந்தி முந்தி இருக்கா விட்டுனாங்க.
பாருங்க, ஒரே முள்.
முந்தி இல்லை இல்லை கா நானே சொல்கிறேனே, காற்று வந்து விழுந்துரு.
இதால் தான் நடந்து போகணும்.
ஆ
எல்லா இடம் பார்த்தீங்கன்னா முள்.
என்னடா முள்ளு கூட இழுத்து பிடிக்க இழுத்து போய் கோவைக்கு போகிற சுகம் பறவைக்குள்ள வர்றது கஷ்டம் ஐயா.
ம் வாத சரியான கஷ்டம் கைஸ்.
இல்லை முள்ளு பத்து
பாருங்க, அவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களுக்கு இந்த இடமெல்லாம் கொண்டு வந்து காட்டுறேன்னு சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அப்போ நாங்கள் இன்னும் இப்படியா தீவுகள், ஏரிகள், குளங்கள், மலைகள்னு சொல்லி திரிவோம். அப்போ தான் நீங்களும் புது புது காணொலிகளை, மிக அழகான காணொலிகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். கட்டாயம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. எங்களை பார்த்தீங்கன்னா இன்றைக்கு தம்பி தான் எல்லா இடமும் சுற்றி காட்டினவரா. தொடர்ந்து நாங்கள் போ வெளி இடங்களை நாங்கள் பார்த்துருப்போம். மாலதீவு அப்படிங்கிற இடங்களை பார்த்துருப்போம். வேறு லெவலில் டெவலப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா எங்களோட இலங்கையை பொறுத்த மட்டும் அவ்வளோத்துக்கு பார்த்தீங்கன்னா டெவலப் பண்ணலாம். ஆனால் நிறைய இடங்கள் இருக்குது. இந்த இடத்துல இந்த இடம் இந்த இடங்களை எடுத்து செய்கிறதுக்கு நிறைய பேர் இருக்கிறோம். ஆனால் அதுகளை ஒழுங்காக எடுத்து கொடுத்து செய்தால் உண்மையாக பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் டூரிசம் வளர்ச்சி அடையும், எங்களோட பொருளாதாரம் பார்த்தீங்கன்னா வளரும். ஆனால் ஒருத்தரும் பார்த்தீங்கன்னா அந்த முயற்சியில் பெருசாக இறங்கையில். சரி பார்ப்போம், இனி வரும் காலங்களில் இப்படி வந்தால் நல்லா இருக்கும். கட்டு மரத்தில் வர ஹட்டைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே அடைஞ்சி வந்துருக்கு காணக்கூடிய மாதிரி இருக்குது அலையோட. இந்த தீவு இந்த தீவுக்கு நீங்கள் வரணும்னு சொன்னால் மெலிஞ்சிமுனை வந்து யாழ்ப்பாணத்துலேருந்து வேலின பகுதி தீவகத்தில் பார்த்தீங்கன்னா மெலிஞ்சிமுனைன்னு சொல்லி இடம் ஒன்று இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா தம்பியாக நிப்பினம் இவேட்டை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்டிங்கன்னு சொன்னால் இந்த பருத்தி தீவுக்கு உங்களை கூட்டிக் கொண்டு வரும். இங்கே பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ஃபன் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பாபிக்யூ சரி ஏதாச்சும் போடணும்னு சொன்னால் அவையிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தெரியும். அதை பற்றிலாம் நீங்கள் யோசிக்க தேவையில்லை. ஓ மது பாவனை எல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே இல்லை. நீங்கள் வந்து இங்கே சமைச்சு சாப்பிடலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே சும்மா நார்மலாக வந்து ஃபன் பண்ணிட்டு போகலாம். இங்கே தண்ணி அடிக்கிறதோ அந்த ஷர்ட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே இடம் இல்லையாமா. நீங்கள் வீடு வழி இருந்து பார்க்கக்கூடிய மாதிரி பார்த்தீங்கன்னா நாங்கள் கஷ்டப்பட்டு அலைஞ்சு வீடியோ வரோம். கட்டாயம் மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனை அமர்த்தி பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்த வீடியோவும் போடுவோம். நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருப்பீங்க. உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துனா கட்டாயம் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன இடங்கள், நீங்கள் வாழ்ந்த வீடுகள்லாம் போய் நாங்கள் வீடியோ பதிவு செய்து போடுவோம். ஸோ அதை பற்றிலாம் நீங்கள் யோசிக்கவே இல்லை. எல்லாம் பார்த்தீங்கன்னா கட்டாயம் நாங்கள் செய்வோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மூன்றாவது நாலாவது காணொலிகளில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்ட விடயங்கள்லாம் வந்துடும். ரெண்டு வரைக்கும் கேட்ட விடயங்கள் வந்துடும். தொடர்ந்து அடுத்த வீடியோ சந்திக்கலாம். சப்ஸ்கிரைப் மறந்துடாங்க, போட்டுவிடுங்க. போயிட்டு வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா இல்லை போட் நின்றுட்டு இடையிலேக்கு ஸ்டாப் ஆகி என்ன செய்யறதுன்னு சொல்லி தெரியல. எங்களை கூட்டிகிட்டு வந்தவன் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே குதிச்சு விளையாடி கொண்டு இருக்கிறான். இதுக்குள்ள இங்கே போனால் முத்தெடுக்கிறேன்னு சொல்லி ஆளை காணையில் என்ன செய்யறதுன்னு சொல்லி தெரியல. இப்போ நடுக்கடலில் பார்த்தீங்கன்னா தத்தளிச்சு கொண்டு இருக்கிறான். பாருங்க, இதுதான் எங்கள் நிலைமையா காய்ஸ். இடையில பார்த்தீங்கன்னா போட் இன்ஜின் நின்றுட்டுது.
ஹலோ,
ஸோ நாங்கள் இப்போ என்ன செய்யறதுன்னு சொல்லி தெரியாமல் இருக்கிறோமா.
ஏ கரையிலே நிற்கிறாய்? ஆ ஆறு நிற்கிற கரையில.
ஆ வந்த இடத்துல பருத்தி வந்தப்போ பழுதா போய் ஏ ஏன் ராத்திரி ராத்திரியில் என்ன செய்யறது தெரியாம
ஆ அதில் ஆட்டோ போட்டு கிடக்கு வரட்டும். மண்ணெண்ணெய் கொண்டு
சார்.
என்ன நடக்க போகுதோ தெரியல.
அடே அவசரத்தை போட்டு.
ஒருத்தருமே இல்லையா? அதுல ஒரு பெட்ரோல் இல்லாம இந்த இதுக்குள்ள கிடக்குறவங்க வாங்க.
போட்டு என்ன எந்த ஆட்டமானது
இந்த டோர்ச் அடிக்கிறவன் டோர்ச் அடிக்கிறேன். அதுல பாரு, எந்த எந்த கான கொண்டு வந்து இதுக்கே அது
ஒரு ஒன்றும் தெரியும். ஓ டேய் அதை வை வைவர்
எங்கிற எந்த கான்
கரண் கதைக்கிறத விட்டுட்டு கரண் அணியத்தை இழுத்து புடிய
உண்ட கான் எங்க மச்சான்?
அணியத்தை விட்டு சிரிக்கட.
காய்ஸ், ஒரு மாதிரி சேஃபா இருக்கிறோம். நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்ப எங்களை கூட்டிக் கொண்டு போய் கொண்டிருக்கிறோம்.